இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே கிருபையும் சமாதானம் உங்களை வாழ்த்துகிறோம். மீண்டும் இந்த இறை செய்தி மூலமாக உங்களை சந்திப்பதிலே கர்த்தருக்குள் பெரும் மகிழ்ச்சி. சிலுவையும் ஊழியமும் என்கின்ற தலைப்பின் கீழே நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே ஆண்டவருடைய சுவிசேஷம் மறைபொருள் ஆனதல்ல, மறைபொருள் ஆனதல்ல. 2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தில் பவுலடியார் சொல்லும்போது, எங்கள் சுவிசேஷம் மறைபொருளாய் இருந்தால் கெட்டுப்போறவர்களுக்கே அது மறைபொருளாய் இருக்கும். சுவிசேஷம் மறைபொருளாய் இருந்தால், சுவிசேஷம் மறைபொருளானதா? இல்லை. சங்கீதக்காரனாகிய ஆசாப் 78 எழுதுகிறார், பூர்வ காலத்து மறைபொருள்களை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லி. நம்முடைய ஆண்டவராகிய கர்த்தர் மறைபொருள்களை வெளிப்படுத்துகிற ஆண்டவர். பழைய ஏற்பாட்டு காலத்திலே தீர்க்க தரிசிகளுக்கு ஆண்டவர் மறைபொருட்களை வெளிப்படுத்தினார். ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டவர்களுக்கு மறைபொருட்களை வெளிப்படுத்தினார். யோசேப்புக்கு மறைபொருட்களை வெளிப்படுத்தினார். தானியேலுக்கு மறைபொருட்களை வெளிப்படுத்தினார். எசேக்கியேலுக்கு மறைபொருட்களை வெளிப்படுத்தினார். இப்படியாக ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு எந்த ஒரு காரியத்தையும் மறைப்பதில்லை. மறைவான காரியங்களையும் அவர் வெளிப்படுத்தி வழி நடத்துகிற ஆண்டவர், எச்சரிக்கிற ஆண்டவர். பவுலடியார் சொல்லும்போது, எங்கள் சுவிசேஷம் மறைபொருளாய் இருந்தால் கெட்டு போகிறவர்களுக்கு அது மறைபொருளாய் இருக்கும். உண்மைதானே? சுவிசேஷத்தை நம்பாதவர்களுக்கு, சுவிசேஷத்தை மேல் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மேல் நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு, எதை சொன்னாலும் கிறிஸ்துவை பற்றியும் கிறிஸ்துவத்தை பற்றியும் குறை கூறுபவர்களுக்கு அது மறைபொருளாக இருக்கும். எனக்கு அருமையானவர்களே, இதே பவுலடிகளார் 1 கொரிந்தியர் 1:18 எழுதும்போது எழுதுகிறார், சிலுவையை பற்றிய உபதேசம் கெட்டு போறவர்களுக்கு பைத்தியமாக இருக்கிறது, ரட்சிக்கப்பட்ட நமக்கோ தேவபலனாக இருக்கிறது. அது கெட்டு போறவர்களுக்கு பைத்தியமான உபதேசம். அதனால் கெட்டு போகிறவன், அழிந்து போகிறவன் இந்த சுவிசேஷத்திலே செவி கொடுக்க மாட்டான். அது அவனுக்கு எப்பொழுதுமே மறைபொருளாகத்தான் இருக்கும். என்றைக்கு அவனுடைய கண்கள் திறக்கப்படுகிறதோ அன்றைக்கு அவன் சுவிசேஷத்தை அறிந்து கொள்ள முடியும். அன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து கொள்ள முடியும். ஏனென்று சொன்னால் பவுலடிகளார் அப்படித்தான் இருந்தார் இல்லையா? சவுலாக இருக்கும்போது இந்த மார்க்கத்தாரை துன்புறுத்தி கொலை செய்ய வகை தேடி கொண்டிருந்தார். ஆனால் என்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அவர் சந்தித்தாரோ அன்றைக்கு அவர் தன்னுடைய பொல்லாத குணங்களை விட்டுவிட்டு ஆண்டவருக்காக வைராக்கியமாக ஊழியம் செய்வதற்கு தம்மை அர்ப்பணித்தார். 4ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி.
சுவிசேஷம் என்னவா? மகிமையான ஒளி, மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி. இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். இல்லை, ஒரு காலத்தில் நாம் இருளில் இருந்திருந்தோம். இந்தியா மக்கள் இருளில் உட்கார்ந்துருந்தோம். வெளிநாடுகளிலிருந்து, மேலை நாடுகளிலிருந்து மிஷினரிகள் வந்து இந்த இருளிலிருந்த ஜனங்களுக்கு சுவிசேஷத்தின் ஒளியை கொடுத்தபடியினாலே, சுவிசேஷத்தின் ஒளியின் மூலமாக அவர்கள் நமக்கு கல்வி அறிவை கொடுத்தார்கள், நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தார்கள், மருத்துவ உதவிகளை நமக்கு கொடுத்தார்கள். அதனால் இன்றைக்கு இந்தியாவிலே குறிப்பாக தலைச்சிறந்தவர்களாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு காரணம் சுவிசேஷத்தின் ஒளி. சுவிசேஷத்தின் ஒளி மிஷினரிகள் மூலமாக நமக்கு வந்தது. இல்லை, ஆண்டவரோடு இருந்த சீஷர் தோமா மூலமாக நமக்கு வந்தது. இந்த சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளை அவர்களுக்கு பிரகாசமாக இராதபடிக்கு, யாருக்கு? அவிசுவாசிகளுக்கு பிரகாசமாக இராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான். பிரபஞ்சத்தின் தேவனானவன், இந்த பிரபஞ்சத்தின் தேவனானவன் யாரு? பிரபஞ்சத்தின் தேவனானவன் பிசாசு. இல்லை, பிசாசின் காரியங்கள், பிசாசின் கிரியைகள் அநேகரை ஆண்டவருக்கு நேராக வரவிடாமல் தடுக்கிறது, தடை பண்ணுகிறது இந்த பிரபஞ்சத்தின் அதிபதி. யோவான் சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்தில் சொல்கிறாரு, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்கிறார், இப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாய தீர்ப்பு உண்டாகிறது, இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாக தள்ளப்படுவான். நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லாரையும் என்னிடத்தில் இழுத்துக்கொள்ளுவேன். நான் உயர்த்தப்படும் போது எல்லாரையும் நான் என்னிடத்தில் இழுத்துக்கொள்வேன் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தைகளை நாம் இங்கு கவனிக்க முடியும். எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, சுவிசேஷத்தின் ஒளி பரவாதபடிக்கு இன்றைக்கு பிசாசானவன் அநேகருடைய கண்களை குருடாக வைத்திருக்கிறான். அல்லேலூயா, அல்லேலூயா. யோவான் 8ஆம் அதிகாரம் 42ஆம் வசனம் முதல் வாசிக்கும்போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், இயேசு அவர்களை நோக்கி, தேவன் உங்கள் பிதாவாய் இருந்தால் என்னிடத்தில் அன்பாயிருப்பீர்கள், ஏனெனில் நான் தேவனிடத்திலிருந்து வந்திருக்கிறேன், நான் சுயமாய் வரவில்லை, அவரே என்னை அனுப்பினார். என் வசனத்தை நீங்கள் ஏன் அறியாமல் இருக்கிறீர்கள்? என் உபதேசத்தை கேட்க மனதிலாக இருக்கிறதுனால் அல்லவா? உண்மைதானே? இன்றைக்கு ஆண்டவருடைய உபதேசத்தை கேட்பதற்கு அநேகருக்கு மனசு இல்லை. அதனால் சத்திய வார்த்தைகளை அறிந்து கொள்ள முடியவில்லை, வசனங்களை அறிந்து கொள்ள முடியவில்லை, குருட்டாட்டமுள்ள ஜனங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசானவனால் உண்டானவர்கள். என் வசனத்தை கேட்க முடியலை, அதனால் நீங்கள் யார்? உங்களுக்கு பிதா யார்? பிசாசு. நீ அவனால் உண்டாக்கப்பட்டபடியினாலே என்னுடைய வார்த்தைகளுக்கு உங்களால் செவி கொடுக்க முடியவில்லை என்று சொல்லி ஆண்டவராக இயேசு சொன்னார். உங்கள் பிதாவுடைய இச்சைகளின்படியே செய்ய மனதாக இருக்கிறீர்கள்.
அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாக இருக்கிறான். உண்மைதானே? மனுஷ கொலைபாதகன் இல்லை, ஆதி முதற்கொண்டு ஆதாம் ஏவாள் காலத்திலிருந்து இல்லையா, அங்கேயே வஞ்சித்தான் பிசாசனவன். அன்றைக்கு ஆரம்பித்த சனியன் இன்றைக்கு வரைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஸோ அவன் ஆதி முதல் கொண்டு மனுஷ கொலைபாதகனாக இருக்கிறான். சத்தியம் அவனிடத்தில் இல்லாதபடியால் அவன் சத்தியத்திலே நிலை நிற்கவில்லை. அவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாக இருக்கிறபடியால் அவன் பொய் பேசும்போது தன் சொந்தத்தில் எடுத்து பேசுகிறான். பிசாசானவன் பொய்யனும் பொய்க்கு பிதாவுமாக இருக்கிறான். அவனை ஃபாலோ பண்ணுற ஒவ்வொருவரும் அப்படித்தான் இருக்க முடியும். நல்லவனாக என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. நல்லவர்களாக இருக்க முடியாது. நான் உங்களுக்கு சத்தியத்தை சொல்லுகிறபடினாலே நீங்கள் என்னை விசுவாசிக்கிறதில்லை. உண்மை எப்பொழுதும் கசக்கும். உண்மை எப்பொழுதும் கசக்கும். உண்மையை பேசுகிறவர்கள் என்ன செய்ய மாட்டாங்க, யாரும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். உண்மையை பேசுகிறவர்களை நட்பாக கூட ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் இல்லையா? பொய் பேசுகிறவனுக்கு ஏற்ற மாதிரி பொய் பேசுகிற ஆள்னா அவனுக்கு வசதியாக இருக்கும். உண்மை பேசுகிறவன் அவனோடு செட் ஆகாது. ஆண்டவர் சொல்கிறாரு, நான் உங்களுக்கு சத்தியத்தை சொல்கிறபடினாலே நீங்கள் என்னை விசுவாசிக்கவில்லை. என்னிடத்தில் பாவம் உண்டென்று உங்களில் யார் என்னை குற்றப்படுத்தக்கூடும்? நான் சத்தியத்தை சொல்லி இருக்க நீங்கள் ஏன் என்னை விசுவாசிக்கிறதில்லை? தேவனால் உண்டானவன் தேவனுடைய வசனங்களுக்கு செவி கொடுக்கிறான். நீங்கள் தேவனாய் உண்டாயிருந்தபடினாலே செவி கொடாமல் இருக்கிறீர்கள். உண்மைதானே? தேவனால் உண்டாயிருக்கிறவன். கேட்டுக்கொண்ட அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாக இருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பீர்கள். இன்றைக்கு அநேகர் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காமல் போது காரணம் என்ன? உலகத்தின் இச்சைகளில் விழுந்து கிடக்கிறார்கள். உலகத்தின் இச்சை மயக்கத்தில் விழுந்து கிடக்கிறார்கள். அதனால் அவர்களால் என்ன செய்ய முடியல, ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க முடியவில்லை. ஏனென்று சொன்னால் இப்பிரபஞ்சத்தின் அதிபதி, இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவருடைய கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறார். அந்த கண்கள் திறக்கப்படும் போது அவர்கள் என்ன செய்ய முடியும்? உண்மையான ஆண்டவரை அறிந்து கொள்ள முடியும். எனவே இந்த சுவிசேஷத்தின் ஒளி இது எங்கெல்லாம் பரவாமல் இருக்கிறதோ, எங்கெல்லாம் செல்லாமல் இருக்கிறதோ, அங்கெல்லாம் சுவிசேஷத்தின் ஒளி பரவும்படியாகத்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார். நமக்காக சிலுவையிலே பாடுகளை பட்டார். நமக்காக அவர் மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூணு நாள் உயிரோடு எழுந்தார். எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த நாட்களிலே மௌனமாக இராதபடிக்கு சுவிசேஷத்தின் ஒளியை மறைபொருளாய் இல்லாமல் என்ன செய்ய வேண்டும்? வெளிப்படையாய் நம்ம கொண்டு செல்ல வேண்டும். அதற்காகத்தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம். கெட்டுப்போகிற ஜனங்களை நாம் ஆண்டவருக்கு நேராக, சிலுவைக்கு நேராக திருப்ப வேண்டும். இதுதான் ஒவ்வொரு கிறிஸ்தவன் மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. தேவனுடைய சாயலாக இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளுக்குள்ளும் செல்லும்படியாக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஊழியங்களை செய்யும்படி கர்த்தர் ஒவ்வொருவரையும் தெரிந்தெடுத்து ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், அல்லேலூயா. கிருபையுள்ள ஆண்டவரே, கிருபையாக கொடுத்த அருமையான வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆவியானவரே எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி சொல்லுகிறோம். கர்த்தர் தாமே அப்பா மகிமையின் சுவிசேஷத்தின் ஒளி அறியாத ஜனங்களுக்குள்ளே கடந்து செல்லும்படியாய் கர்த்தர் எங்களை பயன்படுத்துவீராக.
இந்த ஆண்டவரே சிலுவை தியானங்களை தியானிக்கின்ற இந்த நாட்களில் நீர் அநேகரை எழுப்பி தர வேண்டுமாய் செபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த உலகத்தின் அதிபதியாக பிசாசானவன் அநேகருடைய கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறபடினாலே தாங்கள் செய்கிறது இன்னதென்று தெரியாது இருக்கிறாங்க, தன்னுடைய வாழ்வு இன்னதென்று அறியாது இருக்கிறாங்க, நாம் எங்கே போகிறோம் என்று தெரியாமல் சென்று கொண்டிருக்கிறாங்க. அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, அந்த ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணுகிற பணியில் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் பயன்படுத்த வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இச்சையில் விழுந்து கிடக்கிற ஜனங்களை, பாவத்தில் விழுந்து கிடக்கிற ஜனங்களை ஆண்டவரே, மது போதையில் விழுந்து கிடக்கிற ஜனங்களை கர்த்தரை தொடுவீராக, நீ தொடுவீராக. பாவத்திலிருந்து அவர்களை வெளியே கொண்டு வரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கல்வாரி சிலுவையிலே சிந்தின ரத்தத்தினாலே அவர்களை கழுவி சுத்திகரிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. சுவிசேஷத்தின் ஒளி உலகமெங்கும் பரவட்டும் ஆண்டவரே, உலகமெங்கும் பரவட்டும். எங்கெல்லாம் இன்னும் இந்த சுவிசேஷத்தின் ஒளி செல்லாமல் இருக்கிறது அங்கெல்லாம் ஆண்டவரே அப்பா இந்த சுவிசேஷத்தின் ஒளியை எடுத்து செல்லக்கூடிய ஆண்டவரே ஊழியர்களை எழுப்பி தர வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நாம மாத்திரம் மையப்படட்டும். இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அல்லேலூயா. Thank you. God bless you.